எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வேலை செஞ்சவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்து வண வணக்கங்களும். முக்கியமாக படத்தில் அறிமுகமாகிற உமாபதி ராமையா அவர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். தம்பி ராமையனோட தவ புதல்வன். உங்கள் அப்பா ஒரு செம்ம ஆக்டர். ஸ்க்ரீனில் யார் இருந்தாலும் சரி தனியாக ஒரு மாதிரி ஒரு ஐம்பது வயசை கடந்த மனுஷன் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி குழந்த மாதிரி துருத்துருன்னு ஸ்க்ரீனில் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும்னா அது இவரால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுவார், ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவார், அவ்வளோ ரிதமாக இருக்குது அவர்கிட்ட. இப்போ பாடினது வரைக்குமே சரி, பேசிக்கலாகவே அவ்வளோ ரிதமிக்காக இருக்கிற ஒரு மனுஷன். அப்புறம் தான் சேரன் சார் சொல்லும்போது யூடியூப்லாம் பார்த்து இந்த பையன் வந்து தன்னால் கற்றுக்கிட்டான்னு சொல்லும்போது அது பெரிய ஆச்சரியமாக இல்லை. ஏன்னா அவங்க அப்பா தன்னால் எல்லாத்தையும் பண்ணுறாப்புல. ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு சஜஷன் என்னென்னா, தம்பி ராமையா அவர்களின் பையங்கிறத மறந்துடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். இது என்னோடய சஜஷன் இது. ஏன்னா அவர் அவர் வேறு லெவலில் இருக்கார், எக்ஸ்பெக்டேஷன் வேறையாக இருக்கும். அதை மறந்துட்டீங்க நீங்கள் ஏற்கனவே அப்படி தான் இருந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க எல்லோரும். பட் இருந்தாலும் என்னோடய சஜஷன் அது உங்களை இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போக நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களும். புதுசாக வந்த காவியா உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். பாலா லவ் யூடா பாலா, சித்தார்த் அண்ணன் எல்லோரும் இப்போ எல்லாரை பற்றி பேசிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் சேரன் சார் அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா இன்றைக்கி தான் அவர் புதுசாக பிறந்த மாதிரி இருந்தார். உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு நான் நான் ரொம்ப நாளாக அவரை போய் சந்திச்சிருக்கேன். நான் அவரை டிப்ரெஷன்லாம் பார்த்துருக்கேன் நிறையா, ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கு. ஏன்னா எங்களுக்கு வந்து மிக அழகான ரசிக்கக்கூடிய நிறைய படங்களை கொடுத்த மனுஷன், முக்கியமான படங்களை கொடுத்த மனுஷன். அவர் துவண்டு போயிருக்கும்போது பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது எனக்கு. அதுதான் இருந்தது. அவர் படம் பண்ணாமல் கேப்பில் இருக்கிறதுலாம் வேறு, அது எல்லாருக்கும் நிகழ்வது. துவண்டு இருந்து தான் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு வார்த்தை பயன்படுத்தினார், நான் அடுத்த வருஷம் அடுத்த பத்து வருஷம் பாயறதுக்கான அனுபவத்தை சேகரிச்சுட்டு வந்தேங்கிறது. அதுதான் கெத்து, அதுதான் செம்ம சூப்பராக இருந்தது. எப்போ வந்து தான் பட்ட விஷயங்களை வந்து ஆமாம் நான் கஷ்டப்பட்டேன் நான் கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறத விட்டுட்டு நான் என் பேங்க்கில் அனுபவத்தை சேர்த்துட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த பார்வையே வந்து அதான் இன்றைக்கி ஹாப்பி பர்த்டே இருக்குது. அதான் அதுதான் எனக்கு அந்த உற்சாகம். ஆக்சுவலாக அவர் ரொம்ப நேரம் பேசிட்டார், அவருக்கே தெரில. பேசி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன், பேசுறதுக்கு டைம் இருக்குது, படம் பார்த்து சொல்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப எவ்வளோ நேரம் பேசுன்னு தெரில, டைம் ஆறாயிருக்கும்னு நினைக்கிறேன் நேரத்துக்கு.
ஸோ அவருக்கு இன்னும் ஏன்னா அவ்வளோ இருக்குது அவருக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு. அவரோட பகிர அது ஒரு ஒரு பின்னாடி வந்துட்டு அப்புறம் முன்னாடி போகிறது இருக்கு இல்லையா, அது அது ஒரு ஆக்சுவலாக சொல்கிறேன், அது வந்து தொடர்ந்து வெற்றியை சந்திக்கிறவனுக்கு கூட அந்த ஒரு போதை இருக்காது சார். உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அனுபவமும் அறிவும் கிடையாது. பட் ஆனால் ஒரு பேக் அடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு போகும்போது தான் அதோட வேகமும் சரி விவேகமும் சரி ஒரு மாதிரி இருக்கும். அப்போது ஒரு ஒரு ஞானம் பிறக்கும் பாருங்கள், அதுதான் நம்மளை வந்து அதுக்கு அடுத்த சாகிற வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான மிகப்பெரிய தெளிவும் ஞானத்தையும் கொடுக்கும். நீங்கள் அது அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய அழகு. ஸோ அப்புறம் ஸோ சேரன் சாருக்கு வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். அப்புறம் இந்த படம் ப்ரெசென்ட் பண்ண விதம், ஏன்னா என்ன டைட்டில்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. ப்ரெசென்ட் பண்ண விதம் விதம் வந்து ரொம்ப மங்களகரமாக இருந்தது, ஒரு தொடக்கமாக இருந்தது. பத்துங்கிறது பூஜ்ஜியத்தில் முடிஞ்சு அதுக்கு அடுத்து ஒன்று தொடங்கும்போது ரெண்டு ஒன்றா தொடங்குறாப்புல, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அது Thirumanam சொல்லி போட்டு அந்த டைட்டில் டிசைன் பண்ணுது. ஏ இந்த கல்யாணத்துக்கு போகலான்னு தோணுச்சு ஆக்சுவலாக. அவ்வளோ அது ரொம்ப முக்கியம். ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். ப்ரெசன்ட் பண்ணும்போது தான் அது இப்போ அந்த இயக்குனர் மேலே இருக்கிற முந்தைய ஒப்பீனியன், இப்போ வரும்போது இருக்கிற ஒப்பீனியன், இப்போ அவர் சொன்ன மாதிரியே சேரன் வந்து அவுடேட்டட் ஆகிருப்பாரோ அப்படின்னு நினச்சவங்க அத்தனை பேருக்குமே வந்து ரொம்ப மங்களகரமாக மஞ்சள் மஞ்சள்னு எவ்வளோ மாடர்னாக பத்திரிகை வந்தாலும் நமக்கு இந்த திருமண பத்திரிகையை பார்க்கும்போது ஏற்படுற ஒரு உணர்வு, ஒரு நெருக்கம், அதை ப்ரெசன்ட் பண்ண விதம், அழகழகாக ப்ரெசன்ட் பண்ண விதம் அப்படியே ஒரு மாதிரி நமக்கு ரொம்ப நெருக்கமாக மாறுச்சு அந்த ப்ரெசன்டேஷன். ஸோ இந்த Thirumanam சில திருத்தங்களுடன் சிறப்பாக வரணும், சிறப்பாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் போய் மொய் எழுதுவோம். எல்லாருக்கும் நன்றி, அனைவருக்கும் வாழ்த்து.